வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறளின் வந்து மூன்று. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதய தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய தூய அறிவுடைய இறைவனை, அவனுடைய திருவடிகளை வணங்குபவர்கள் இந்த பூமியாகிய நிலத்தில் நீண்ட நாட்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் அப்படின்னு ஐயன் இந்த குறளில் ஒரு அறிவுரை சொல்கிறாரு. இந்த குறளில் இறைவன் யார் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இப்போ அது தொடர்பாக ஒரு கதை, அதை பார்ப்போம். அதாவது கும்பாபிசேகம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் ஒரு குட்டி கதை. அந்த குலத தெய்வத்துக்கு கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தினார் அந்த கோயில் தர்மகர்த்தா. ஏராளமான பொருட்செலவு, சிறப்பான கட்டிட வடிவமைப்பு. அந்த கும்பாபிஷேகத்துக்கு நிதி ஏராளமாக வரவு வந்திருக்கு, செலவுகளும் அதற்கு ஏற்றாற்போல் ஆகியிருக்கு. அதில் கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பொருட்செலவுகள் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு செயலை சிறப்பாக நடத்தி முடிப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்படிங்கும்போது அந்த பெரிய ஒரு கும்பாபிஷேக விழாவை, அதாவது குடமுழுக்கு விழாவை மிகச்சிறப்பாக நடத்தி முடித்த ஒரு மன திருப்தியோடு உறங்க போனார் பெரிய தனக்காரர், அதாவது தர்மகர்த்தா. நல்ல அசதி, நல்ல தூக்கம். திடீர்னு ஒரு குரல், டேய் பெரியண்ணா, இது உனக்கே நியாயமாகப்படுதா அப்படின்னு சொல்லி அந்த பெண் கேட்கிறார். இவருக்கு தர்மகர்த்தாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. யார் அது இந்த பெண் இப்படி வந்து நம்மளை வந்து கேட்குதே, என்னம்மா யாரம்மா நீ அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். ஏன்னா எனக்கு தெரியலையாடா உனக்கு, நான் தாண்டா உன்னை குலதெய்வம் தேவி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்னார். ஐயோ தாயே, நான் வணங்குகிறேன், தூக்க கலக்கத்தில் எனக்கு சரியாக தெரியலை, நீங்கள் இப்போ கனவுல வந்திருப்பீ வருவீங்கன்னு எனக்கு நானும் நினச்சி பார்க்கல, சொல்லுங்கள் தேவி அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். மீண்டும் குலதெய்வம் தேவி கேட்டாங்க, சரி உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன இப்படி கேட்குறீங்க, நான் தான் வந்து உனக்கு கோயிலை வந்து சிறப்பாக கட்டி கும்பாபிஷேகம்லாம் நடத்தி முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் உன்னைய கேட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்கள் கேட்கல தாயே, நம்முடைய பங்காளிகள்லாம் வந்து கேட்டுக்கிட்டாங்க. மற்ற மாமச்சன கோயில்லாம் வந்து பெரிய அளவில் கட்டி அதற்கு கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நம்முடைய குல தெய்வத்திற்கு உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்ல கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணோம், அதனால தான் கோயில் கட்டினேன் அப்படின்னு இவர் விளக்கம் சொன்னார். கோயில் கட்டுறதுனால வந்து எனக்கு நல்லது நடக்குமா? நான் என்ன பெரிய கோயில், அதில் பல பல வசதிகளாக நான் கேட்குறேன். நான் எளிமையான ஒரு கோயில் இருந்தால் போதும், அந்த இடத்துல இருந்துக்கிட்டு என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் வந்து ஆசி வழங்குவேன், அதுவே எனக்கு போதும். இப்போ நீ வச்சிருக்கிற ஒரு சின்ன கோயில், ஒரு செட்டை போட்டு அது எனக்கு போதும். எதுக்கு எனக்கு பிரம்மாண்டம்? என்னுடைய பிள்ளைங்களில் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஒருத்தர் வந்து ஒரு கோடி ரூபா நன்கொடை கொடுக்குறாரு, இன்னொரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாரு, இன்னொரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாரு, இன்னொருவர் சில ஆயிரங்கள் கூட கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. இப்படி என் பிள்ளைகள் பல மாதிரி இருக்கிறாங்க. நீ வந்து எல்லோரையும் வற்புறுத்தி அவர்களிடம் வந்து வரியாக வசூல் செய்து எனக்கு இப்படி ஒரு பெரிய கோயில் கட்டணும், நான் உன்னை வந்து எப்பயாச்சும் கனவுல வந்து கேட்டனா அப்படின்னு சொல்லி அந்த தேவதை கேட்டாங்க. நீங்கள் வந்து கேட்கலை, இருந்தாலும் எங்களுக்கு வந்து பெரிய அளவில் கட்டணும்னு தோணுச்சு, அதனால தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ தெய்வம் சொன்னாங்க, எனக்கு திருப்திக்கு நீ கட்டுறியா, இல்லை உங்கள் திருப்திக்கு நீங்கள் கட்டுறீங்களா, உங்கள் கௌரவம் பேசுகிறதுக்காக நீங்கள் கட்டுறீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. இவருக்கு வந்து என்ன பேசுதுன்னு சொல்ல வாயடைச்சு போனார். மேலும் தெய்வம் சொன்னாங்க, ஏன்னா எனக்கு வந்து நீ கும்பாபிஷேகம் பண்ணுற, அதுக்கு எதுக்கு நான் வந்து வேற ஒரு மொழிக்காரனை கொண்டாந்து மந்திரம் சொல்ல வைக்கிறேன்? நான் யார்? உன்னோட குலதெய்வம், உனக்குடைய மூதாதையர். நான் எனக்கு வந்து வேறு மொழி தெரியாது, தமிழ் தான் தெரியும். நம்ம மொழி தமிழ் தானே, உனக்கு அந்த மொழி தெரியுமா? அதான் எனக்கும் அந்த மொழி தெரியாது. அப்போ யாருக்குமே தெரியாத அந்த மொழியில் வந்து மந்திரம் சொல்லி என்னை நீ வந்து உயிர்ப்பிக்க பார்க்குறியா, முடியுமா?
இது நீ வந்து ஏமாற்றுக்காரன் தானே, ஏமாந்து போனவன் தானே அப்படின்னு சொல்லி அந்த தெய்வம் சொன்னாங்க. இவருக்கு நல்லா உரைச்சிது. ஏன்னா அது மட்டும் இல்லை, வேறு மொழிக்காரனை கொண்டாந்து மந்திரம் சொல்ல வச்ச, அந்த மந்திரம் சொல்லும் பொழுது நெருப்பில் வந்து ஏராளமான காசெல்லாம் உள்ளே போட்ட, நெய்யை கொண்டாந்து ஊற்றுற. ஏன்னா அந்த நெய்யெல்லாம் வந்து உங்களுடைய நம்முடைய குழந்தைங்களுக்கு, என்னுடைய பேர குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க ஆரோக்கியமாக வளருவாங்க, அதுதானே எனக்கு பெருமை, எனக்கு மன மகிழ்ச்சியை தரும். அதை கொண்டாந்து வந்து அடுப்பில் ஊற்றி எரிக்கிறதுனால வந்து எனக்கு உயிர் வருமா? இதெல்லாம் நீ வந்து யோசிக்க மாட்டியா? அதனால தான் கேட்டேன், உனக்கு அறிவு இருக்குதான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லி தெய்வம் சொன்னாங்க. இப்போ அந்த தர்மகர்த்தாவுக்கு நன்றாக விளங்கியது. சரிங்க அத்தா, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தர்மகர்த்தா கேட்டார். அதுக்கு அந்த பெண் தெய்வம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து இந்த பெரிய கோயிலில் இருக்க மாட்டேன், எனக்கு அந்த சின்ன கோயில் போதும், நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ நான் அந்த பெரிய கோயிலை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். இதை வந்து நம்முடைய பிள்ளைங்க வந்தால் தங்கி கொள்வதற்காக, விருந்து சாப்பிடுவதற்காக இப்படி பயன்படுத்திக்கொள், என்னை அங்கு வந்தே நீ வணங்க வேண்டும், எனக்கு அதே போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த தெய்வம் மறைந்தது. அந்த தர்மகர்த்தாவுக்கு நன்றாக விளங்கியது. தெய்வம் என்ன நினைக்கிது, நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு அப்போ தான் புரிஞ்சுது. பெரிய பெரிய பல கோடிகள் கட்டி அதில் கடவுளை சிலை வைப்பதனால் அந்த சிலைக்கு பெருமையா அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. அவரவர் இதயத்தில் அவங்க குலதெய்வம் வச்சு அதை வழிபட்டு நல்ல ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். நீ வந்து கோயில் கோயிலாக போயிட்டு பூஜைகள் பண்ணி ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால், பிறரை வஞ்சித்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையால் பயன் கிடையாது. நல்ல ஒழுக்கத்தோட, தூய ஒழுக்கத்தோடு வாழணும். பிறருக்கு ஒரு கெடுதல் செய்வதற்கு அஞ்ச வேண்டும். அப்படி அஞ்சி உன்னோட இதயத்தில் தெய்வத்தை நீ வச்சுக்கிட்டு வணங்கி போற்றி வாழ்ந்தால், அந்த தெய்வத்தை தொழுதால், அந்த தெய்வத்துடைய திருவடிகளை நீ வணங்கினால் போற்றினால் உன்னுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அந்த கனவுல வந்த தெய்வமும் அதைத்தான் சொல்லுச்சு. பெரிய பெரிய ஆடம்பரங்கள் தேவையில்லை, எளிமையான வாழ்க்கையே அனைவருக்கும் போதுமானதாக இருக்கும். இது வந்து மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். இந்த அருமையான கும்பாபிஷேகம் குட்டிக்கதை, திருக்குறள் விளக்கம். என்ன திருக்குறள்? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த அருமையான குறள் சிந்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. இந்த கும்பாபிஷேகம் தகவல் ஒரு சிலருக்கு பிடிக்கும், பலருக்கு பிடிக்காமல் கூட இருக்கும். ஆனால் நன்கு யோசித்து பார்த்தால் அனைவருக்கும் பிடிக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.